நம்ம விஜய் டிவி பிரியங்காவினுடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு வைரலாகுது. பிரியங்கா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மட்டுமே பத்து வருடங்களுக்கும் மேலாக தொகுப்பாளினியாக வந்துட்டு பணிபுரிஞ்சிட்டு வராங்க. அண்ட் அது போக பிரியங்கா பார்த்தீங்கன்னா தன்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாகவும் ரசிகர்களை மகிழ்விச்சிட்டு வராங்க. வாழ்க்கையில் நிறைய வேதனைகளை கடந்து வந்த பிரியங்கா இப்போது ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது குறித்து ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் கூட அவங்க மனமுருகி பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பல லட்சம் ரசிகர்கள் மனசில் தனி தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க பிரியங்கா. ஸோ அவங்களுடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்களை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிரியங்காவினுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கோடிக்கும் மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இவங்க ஒரு எபிசோடு தொகுத்து வழங்க ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராங்களாம். ஏன்னா அவங்களுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ யூடியூப் மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா அவங்க மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கே லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அண்ட் இது போக இவங்களுக்கு சொந்தமாக சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வீடும் ஒன்று இருக்குது. ஸோ எனிவே இவங்களுடைய சொத்து மதிப்பு நியர்லி டென் க்ரோருக்கும் மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.